அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 462வது நாளை எட்டியிருக்கிறது. பல அரிய அதிர்ச்சியான தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்கவும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இன்றைக்கு ஆப்கானிஸ்தான் பற்றிய ஒரு செய்தியை பதிவிடுகிறோம். ஆப்கானிஸ்தானில் நேற்று ஆப்கானிஸ்தானுக்கு நமது வெளிவிவகாரத்துறையினுடைய ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி சென்றார். அங்கே உள்ள ஆக்டிங் ஃபாரின் மினிஸ்டர் மௌலவி அமீர் கான் அவர்களை சந்தித்தார்கள் என்ற செய்தியை சொன்னோம். அது இவ்வளவு பரபரப்பாக பேசப்படும் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. இந்தியாவில் உள்ள பல ஆய்வு நிறுவனங்களும், அதாவது ஃபாரின் ரிலேஷன்ஸை பற்றி, வெளிநாட்டு விவகாரத்தை பற்றி ஆய்வுகளை செய்து நமது அரசுக்கு அறிவுரைகளை வழங்குகின்ற நிறுவனங்களும் அல் ஜசீராவினுடைய ஒரு பிரிவும் பல கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீராவினுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்தியா ஆப்கானிஸ்தானோடு மிகவும் நல்ல நட்புறவு கொண்டு நெருங்குகிறது என்று இருக்கிறது. இந்தியாவில் உள்ள இணையதளங்களும் இந்த ஆராய்ச்சி நிறுவனங்களும் தரக்கூடிய தகவல்கள் ஐடியாலஜிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இஸ்லாத்தின் பக்கம் நிற்கக்கூடிய அந்த அரசாங்கத்தின் மீது நாம் பார்த்து பரிவித்துத்தான் அதனுடைய உறவுகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் பல நேர்மறையான வளர்ச்சிகள் இதுவரைக்கும் இந்தியா $3 பில்லியன் அளவுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்திருக்கிறது. இப்பொழுதும் அது பல ஸ்கீமில் ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கு. அதில் ஆப்கானிஸ்தானுடைய பெருந்தன்மையை நேற்று நாம் குறிப்பிட்டோம். பல சீக்கிய சகோதரர்கள் அங்கு குடிமக்களாக இருந்தவர்கள் ஒருவேளை விரட்டப்பட்டு விடுவோமோ என்று இங்கு வந்தவர்கள் அவர்களை அழைத்து அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் ஒப்படைத்தது மிகப்பெரிய அளவில் உலக அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. நேற்று இந்த பேச்சுவார்த்தையின் விளைவா என்ன என்ற கேள்வி எல்லோருக்கும் இருப்பது போல நமக்கும் இருக்கிறது. இதுவரைக்கும் இந்தியாவுக்கு தாலிபானை சேர்ந்த ஒரு ராஜாங்க அதிகாரி இங்கே நியமிக்கப்படவில்லை. அஸ்ரப் கனி, அதாவது விரட்டி அடிக்கப்பட்ட ஆகஸ்ட் 15, 2021 விரட்டி அடிக்கப்பட்ட அஸ்ரப் கனியினுடைய ஆட்கள் தான் பல்வேறு ஆப்கானிஸ்தான் எம்பசிலையும் இந்தியாவில் இருந்தாங்க. இப்போ டெல்லியில இருந்தே அவரை திரும்ப அழைத்து விட்டார்கள். டெல்லி இடம் காலியாகவே இருக்கிறது என்பதுதான் நமது கணிப்பு. ஆனால் மும்பையில் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ஆஃபீஸுக்கு, அதாவது கன்சுலேட்டுக்கு தாலிபான்கள் இக்ரமுதீன் காமில் என்ற தாலிபானை சேர்ந்த ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். இந்த இக்ரமுதீன் காமில் தன்னுடைய படிப்பின் ஒரு பெரும் பகுதியை இன்னும் இந்தியாவில் முடித்தவர். இப்போவும் குஜராத் முதற்கொண்டு பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் ஆப்கானிஸ்தானத்தை சார்ந்தவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு டெம்பரரி விசா கொடுக்கிறதா, இந்த விசா கொடுக்கிறதான்னு. ஆனால் இந்தியா வந்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் ஜெய்சங்கர் ஃபீல், நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் இந்த ஆய்வுகளை பண்ணக்கூடிய இந்த நிறுவனங்கள் கொஞ்சம் சங்கி வாடை அடிக்குது அவங்களுக்கு. இவர்கள் பெரிய பாதுகாப்பு பிரச்சனையாக இருப்பார்கள் என்று ஒரு அறிக்கை விடுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் எந்த விதமான தங்களுடைய படிப்பை தவிர வேறு எதிலும் அவர்கள் கவனம் செலுத்தவில்லை என்று சொல்கிறார். இதில் ஆப்கானிஸ்தானுடைய மிகப்பெரிய சாதனை என்னவென்று சொன்னால், அமெரிக்கா அவ்வளவு கெடுபிடியும் உருவாக்கி ISIL விட்டு குண்டு, டைஸாக தான் ISIL, அதை வச்சு சில குண்டுகள் இதையெல்லாம் ஆப்கானிஸ்தானில் பிரச்சனையை உண்டு பண்ணி பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் கூட ஒரு யுத்தத்தை தொடங்கலாம் என முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற போது அது தன்னுடைய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்லக்கூடிய ராஜாங்க உறவுகளை உலக அளவில் மெல்ல மெல்ல வளர்த்து வருகிறது. அதாவது ரஷ்யா, சைனா, துருக்கி, ஈரான், உஸ்பெகிஸ்தான், கத்தர், இந்தியா அந்த அமெரிக்கர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் 15 2021 அமெரிக்கா சரண்டர் ஆகி இருக்க ஆட்களை உயிரோட விட்டுருன்னு கூட்டிகிட்டு ஓடிச்ச அந்த நாளுக்கு அடுத்த நாளில் இருந்தே உதவிப் பொருட்களை அனுப்ப ஆரம்பித்தது. 2022 ஒரு டெக்னிக்கல் டீமை அனுப்பி காபூலில் இருக்கக்கூடிய தன்னுடைய டிப்ளமேட்டிக் ஆஃபீஸர் ரினியூ பண்ண ஏற்பாடு பண்ணிச்சு. இப்போ இந்த புதிய சந்திப்பு, அதாவது நம்மளுடைய வெளிவிவகாரத்துறையினுடைய துணை செயலாளரும் அங்குள்ள வெளிவிவகாரத்துறை ஆக்டிங் மினிஸ்டரும் சந்தித்தது மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பையும் மிகப்பெரிய அளவில் இந்தியா ஆப்கானிஸ்தானோடு நெருங்குகிறது என்பதையும் எல்லோரும் ஒரு படபடப்பாக எழுதுறாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் தெளிவாக தன்னுடைய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை உலக அளவில் விரித்து கொண்டே வருகிறது என்பது உண்மை. அப்போ அவங்கள இதுவரைக்கும் தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருந்தேன். நமது சுப்ரீம் கோர்ட்லேயே ஒரு ஜட்ஜி சொன்னார், we cannot allow தாலிபனைசேஷன்னு. பிறகு நம்மளே வைகறை வெளிச்சத்தில் ஒரு எடிட்டோரியல் எழுதியிருந்தோம், நீதிபதிகளுக்கு வேண்டும் வாய்ப்பு விட்டுன்னு. அவரை நிறைய பிரச்சனை பண்ண பிறகு அவர் என்ன செய்தார், அதுக்கு அது ஒரு அப்சர்வேஷன் தான் ஓப்பன் கோர்ட்டில் சொன்னது, அதை நான் எங்கேயுமே பதிவு செய்யலை, அது சரியில்லை தான் ஒத்துக்கிட்டாரு. இந்த அளவுக்கு தாலிபான்களை தீவிரவாதிகளாகவே காட்டி கொண்டிருந்தார்கள். நம்ம அடிக்கடி சொல்லுவதில் நம்ம மட்டும்தான் அவங்க வந்து ஜெயிக்க போகிறாங்க, அமெரிக்காவின் கபர்ஸ்தானா ஆப்கானிஸ்தானில் தோண்டப்பட்டு விட்டது என்ற ஒரு உரையை நிகழ்த்தினோம். இப்போ அவர்கள் அந்த அமெரிக்க படைகளை விரட்டி அடித்த பிறகு அவர்கள் பொருளாதாரத்தில் இன்னைக்கு ஸ்டாண்டர்டான கரன்சி, அதாவது எக்ஸ்சேஞ்சில், அதாவது பணமாற்று முறையில் அவங்களுடைய நாணயம் ஆப்கானி ரொம்ப பெருசாக மேலே நிற்கிது உலக அளவில். பல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லா நிறுவனங்களையும் வளர்த்து எடுக்கிறார்கள். டிஃபென்ஸ்லேயும் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை, அதாவது பாதுகாப்பு ஏற்பாடுகள்லையும் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் வளர்ந்து வரும் நிலையில் பல நாடுகளோடு அவர்கள் இந்த ராஜாங்க உறவை அதிகரித்திருப்பதும், ரஷ்யா, சைனா, துருக்கியா, ஈரான், உஸ்பெகிஸ்தான், கத்தர் போன்ற நாடுகள், கத்தர் தான் அமெரிக்கா காலில் உழுவதற்கு தாலிபான்களிடத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்த நாடு. அந்த அளவுக்கு ஒரு காலத்தில் யார் தாலிபான் தெரியாமல் கத்தர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து நிறைய பேர் பணத்தை வாங்கிட்டு நான் தாலிபானுங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன்னு சொல்லி பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டு இப்படியெல்லாம் நடந்த பிறகு கத்தர் தான் காப்பாற்றியது அமெரிக்காவை.
அதனுடைய பன்னாட்டு படைகளையும் காப்பாற்றியது கத்தார். அதுவும் இப்போ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கிடுவோம்னு சொல்லுது. இதில் ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் ஐடியாலஜிக்கலாக இருக்கு. அவங்க ஷியா, இவங்க சன்னி, இவங்க சன்னிஸில் ரொம்ப இதாக இருப்பாங்க, அவங்க ஷியா இதில் ரொம்ப இதாக இருப்பாங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் ஈரான் பல ஆபத்தான நிலைகளில் ஒரு கட்டத்தில் இந்தியா அனுப்பின 50,000 லாங் ஸ்டேபிள் 50,000 டன்னு லாங் ஸ்டேபிள் வீட்டை பாகிஸ்தான் வழியாக வழிவிடலைன்னு இந்தியா கம்ப்ளைண்ட் பண்ண நேரத்தில் ஈரான் சொல்லிச்சு, நான் ஃப்ளைட் அனுப்புகிறேன், அதில் ஏற்றிருங்க, நான் காபூலில் கொண்டு போய் ஏற்றிடுறேன்னு சொல்லி காபூலில் கொண்டு போய் சேர்த்தது. காபூலில் உள்ளவங்க ஒரேடியாக வரக்கூடிய உதவிகளை பாதுகாப்பு பிறகு குளிர்சாதன பெட்டியில் அமெரிக்கா எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சிட்டுன்னு சொன்ன பிறகு அதையும் ஈரானே கொடுத்தது. அப்போ இங்கேயும் சன்னி முஸ்லீம்களும் ஷியா முஸ்லீம்களும் சொல்லி ஏற்படுத்த இருந்த அந்த இது பெரிய அளவில் காசா போருக்கு பிறகு அது பெரிய அளவில் நீக்கப்பட்டு வருகிறது, மறக்கப்பட்டு வருகிறது. அதில் ஈரானோடு வந்த இதுதான் அமெரிக்காவுக்கு ரொம்ப பெரிய இதாக. இவனும் நம்மளை தோக்கடிச்சான், அவனும் இப்போ வந்து அமெரிக்கா நேரடியாக தாக்குற மிசில்களை கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதில் அமெரிக்காவுக்கு வைத்தெரிச்சலை கிளப்புகிறது. ஆனால் ஆப்கானிஸ்தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, வளர வேண்டிய நாடு வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இஸ்லாமிக் எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் நிலை பெறும், அது தன்னுடைய ராஜாங்க உறவுகளை வளர்க்க வேண்டும் என விரும்புவோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.